வணக்கம். இன்னைக்கு AUGUST 12 உலக யானை தினமா. இந்த யானை, மலை, கடல் இதையெல்லாம் பார்த்தா ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த யானையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இப்போ தான் அதெல்லாம் தேடி தேடி கொஞ்சம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி யானை தினம் இல்லையா? இன்றைக்கி நாம் ஒரு பழைய Tamil பாடலை பார்ப்போமா? இந்த பாடலும் யானையை பற்றி தான். இந்த பாடலை எழுதினவர் அந்தக கவி வீரராகவ முதலியார். இவர் காஞ்சிபுரத்தில் இருக்கிற பூதூருங்கிற ஊரில் பிறந்தவர். பொன் விளைந்த களத்தூரில் வாழ்ந்தவர். பிறவியிலேயே அவருக்கு கண் பார்வை இல்லாததால் அவரை அந்தக கவின்னு சொன்னார். அவர் எழுதின ஒரு அழகான Tamil பாடலை பார்ப்போமா? முதல்ல இந்த பாடலை நான் படிக்கிறேன், அதுக்கப்புறமா அர்த்தம் சொல்கிறேன். இம்பர்வான் எல்லை ராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பாணா நீ என்றாள் பாணினி. இம்பர்வான் எல்லை ராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பாணா நீ என்றாள் பாணினி. வம்பதாம் களபம் என்றேன் பூசும் என்றாள். வம்பதாம் களபம் என்றேன் பூசும் என்றாள். மாதங்கம் என்றேன் யாம் வாழ்ந்தோம் என்றாள். மாதங்கம் என்றேன் யாம் வாழ்ந்தோம் என்றாள். பம்பு சீர் வேழம் என்றேன் தின்னும் என்றாள். பம்பு சீர் வேழம் என்றேன் தின்னும் என்றாள். பகடு என்றேன் உழும் என்றாள் பழனம் தன்னை. பகடு என்றேன் உழும் என்றாள் பழனம் தன்னை. கம்பமா என்றேன் நல் களியாம் என்றாள். கம்பமா என்றேன் நல் களியாம் என்றாள். கைம்மா என்றேன் சும்மா கலங்கினாளே. கைம்மா என்றேன் சும்மா கலங்கினாளே. இந்த கவிஞரோட கற்பனை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த காலத்துலலாம் புலவர்கள்லாம் அரசர்கள், அதுக்கப்புறம் ஊர் பெரிய மனிதர்கள், முக்கியமாக தமிழ்ப்பற்று உடையவர்கள், அவா கிட்ட போய் பாடல் பாடி பரிசெல்லாம் வாங்கிட்டு வருவா இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாணன், பாணன்னா பண் எழுதுறவர், பண்ணுன்னா பாட்டு, பாட்டு எழுதி இசையமைச்சு பாடுறவர் பாணன்.
இந்த பாணன் என்ன பண்ணுறான், ஒரு வள்ளலை போய் பார்த்து, அந்த வள்ளலோட பேர் ராமர், இந்த ராமன்கிற வள்ளலை பார்த்துட்டு திரும்பி வர்ற வீட்டுக்கு. வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்குள்ளே மனைவி உள்ள சமையல் அறையில் சமைச்சுன்னு இருக்கா. அப்போல்லாம் திண்ணையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த திண்ணையில் கணவன் வந்து உட்காந்துக்கிறான். அவளுக்கு தெரியறது கணவன் வந்து உட்காந்துட்டான் அப்படின்னுட்டு. என்ன சொல்லியிருப்பார், வெயிலில் போயிட்டு உஸ்ஸப்பாடா அப்படின்னு இருப்பார் இல்லையா. பாதியில் சமையலை விட்டுட்டு வர முடியல, அதனால் உள்ளேந்தே கேட்குறா. வானளவுக்கு பெரும் புகழ் கொண்ட வள்ளல் ராமனை புகழ்ந்து பாடுறதுக்கு போனேளே, என்ன கொண்டு வந்தீர் அப்படின்னு கேட்குறார். வெளியில் இருந்த பாணன் சொல்கிறான், வம்பதான் களபம். களபம்னா என்ன, யானைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா, சீதக்களப செந்தாமரைன்னு பாடுவோமே. அப்போ இந்த மனைவி சொல்கிறா, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, சந்தனமாக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிண்டு சரி பூசிக்கோங்கோ அப்படிங்கிறா. இந்த களபம்ங்கிற வார்த்தைக்கு சந்தனம்னு ஒரு அர்த்தம் உண்டு. உடனே இந்த புலவர் என்ன பண்ணுறார், ஐயோ தப்பாக புரிஞ்சுட்டாளே, மாதங்கம் அப்படின்னு சொல்கிறார். இவன் என்ன சொல்கிறா, ஓ நிறைய தங்கமா, அப்போ நல்லது, நம்மளோட வாழ்வு சிறக்கும் அப்படிங்கிறா. மாதங்கம்னா யானை, மா தங்கம் அப்படின்னா நிறைய தங்கம். எப்படியெல்லாம் சொல் விளையாட்டெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தேலா. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார், அட இப்போவும் இப்படி தப்பாக புரிஞ்சுன்னு இருக்காளே அப்படின்ட்டு இந்த புலவர் வந்து, தங்கம் இல்லையடி தங்கம், பம்பு சீர் வேழம் அப்படி. உடனே அவ கேட்குறா, கரும்பு கட்டா, சரி சாப்பிடுங்கோ. வேழம்னா யானைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, கரும்புன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. கரும்பு இல்லையடி கண்மணி, நான் கொணர்ந்தது பகடு. அப்படி சொல்லுங்கோ, எருமை கடா, வயல்காட்டு வேலைக்காச்சு. பகடுன்னா உழவு மாடு. அதில் வந்து ஒரு வார்த்தை வருது இல்லையா, பழனம். பழனம்னா வயல். நான் அவ சொல்கிறா, வயலில் உழறத்துக்கு ஒரு எருமை கிடச்சிதுன்னு. திருப்பியும் சொல்கிறார், அடி பெண்ணே எருமை இல்லையடி கம்பமா. அப்போ திருப்பியும் கேட்குறாவோ, கம்பு மாவு தர்றதுக்கா வள்ளலோட மனசு துணிஞ்சுது, சரி போங்கோ களி செஞ்சு சாப்பிட்லாம்.
உண்டு கழிக்க இல்லடி, கம்பமானாலும் யானை, கம்ப மாவு, கம்போட மாவு. உடனே இந்த புலவர் சொல்றார், உண்டு கழிக்க இல்லையடி, கண்டு கழிக்க. என்னோட இருக்கிறது கைம்மா. இந்த கைமாங்கிற வார்த்தையை கேட்ட உடனே அதிர்ச்சியோடு வெளியில் ஓடி வந்து கணவனை பார்க்க வரா. அவர் பக்கத்தில் கம்பீரமாக நின்றுட்டு இருந்த யானையை பார்த்து, இதை கட்டி யார் தீனி போடுறது அப்படிங்கிறார். என்ன ஒரு கற்பனை இல்லை, என்ன ஒரு ரசனை. கவிஞனான கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே அற்புதமான தமிழ் சொல் விளையாட்டு இல்லையா? கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும்னு சொல்வா இல்லையா? இங்கே இந்த கவிஞனோட மனைவி பாருங்க, அவங்களுக்கு என்ன ஒரு தமிழ் அறிவு. சரி, இன்னும் யானையை பற்றி நிறைய தெரிஞ்சுப்போம் நம்ம. நன்றி, வணக்கம்.